ஓடும் நதியிலா, வீசும் காற்றிலா, அடர்ந்த வனத்திலா, பனிமனையிலா, மேலிருந்து விழும் அருவியிலா, தேடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த தேடுதல் தான் இந்த சின்முத்திரை. ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றும் நீங்கினால் மீதி இருப்பது ஜீவாத்மா காற்று, நெருப்பு பரமாத்மா. 30-35 வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை தேடும். தேட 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 பரமாத்மாவும் உன்னை நாடும். அந்த தத்துவம் தான் இது. பாருங்க, இந்த கட்டை விரலு மேல வராம ஆள்காட்டி விரல் முட்டாது. செஞ்சு பாருங்க. கட்டை விரல் மேல வருதா? பரமாத்மாவும் உங்களுக்கு வளைந்து கொடுக்கும். எப்ப? தேடிக்கிட்டே இருக்கிற போது. அதான் அந்த தத்துவம் தான் இது.
ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம் சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம்.